Welcome to Mano 360. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுண்டைக்காய், அருமையான சுண்டைக்காவை போட்டு இன்றைக்கி நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வத்த குழம்பு இன்றைக்கி ஜம்முன்னு இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்ம பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு அதில் ஒரு நீட்டாக குச்சி குச்சியாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் காம்பை எடுத்துட்டு காயை மட்டும் எடுத்து கழுவிட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி இது பண்ணிக்கணும்.
இந்த காம்பை எடுத்துகிட்டு வெறும் காய் மட்டும் எடுத்துக்கணும். ஒன்று ரெண்டாக அப்படியே நசுக்கிக்கணும்.
ஒன்று ரெண்டாக நசுக்கிக்கணும்.
தட்டில் கூட நசுக்கலாம், இல்லைன்னா அந்த கல் உரல் இருந்தால் கூட லைட்டாக போட்டு தட்டிக்கலாம். இல்லை
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. அந்த விதை வந்து வயிற்று வலிக்கும் நமக்கு, அதனால் வந்து அது இந்த மாதிரி எடுத்துருவோம்.
இந்த விதையை மட்டும் எடுத்துடுற.
எல்லா சுண்டைக்காவையும் அந்த மாதிரி நல்லா இது விதையெல்லாம் எடுத்துகிட்டு கழுவி வச்சுருக்கேன்.
விதையெல்லாம் எடுத்து போட்டுட்டு மீதி மட்டும்
இப்போ ஒரு லெமன் சைஸ் புளியை சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன்.
வெது வெது தண்ணியாக சுடு தண்ணியா?
வெது வெது தண்ணியில் வச்சுக்கிறேன். ஒரு 20 தக்காளி, பெரிய தக்காளி ஒரு 2, ஒரு 10-15 பூண்டு பல் எல்லாம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். ஒன்று கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன், இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா போட்டுக்கோங்க. பூண்டு பல், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். வெங்காயம் ஒரு 20-25 சின்ன வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். நல்லா சின்ன வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயும் இந்த சின்ன வெங்காயம் பூண்டு தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், காரக்குழம்புக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு தக்காளி 2, பெரிய தக்காளியாக 2 தக்காளி போட்டு பாதி வெந்தோடனே மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம்.
சுண்டைக்காவை போட்டுக்கோங்க. நம்ம கழுவி வச்சு உடச்சி வச்சு கழுவி வச்ச சுண்டைக்காவை, பச்சை சுண்டைக்காவை போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை, ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி இல்லை குழம்பு மிளகாய் தூள் ஏதாவது போட்டுக்கலாம். இப்போது நான் சாம்பார் மிளகாய் அப்படி வேணும்னா நம்மளுடைய இதில் கூட இருக்குது பாருங்கள்.
நம்மளுடைய சேனலில் இருக்குது.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த சாம்பார் தூள். அப்படியே ஒரு முருங்காய் போட்டு வச்சாலே அப்படியே நல்லா இந்த ஹோட்டல் சாம்பார் மாதிரி இருக்கும். இந்த இது வேணும்னா அந்த இதில் போய் பார்த்துக்கோங்க.
அந்த சாம்பார் மிளகாப்பொடி வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். சூப்பராக இருக்கும். அது மாதிரி செஞ்சுட்டு கூட இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும்.
கொஞ்சம் தண்ணி விட்டு இது வேகட்டும். இந்த தண்ணி ஊற்றி
இரு இரு இரு, சொல்லு சொல்லு, இரு இரு, ஒரு நிமிஷம் இரு.
நம்ம இதை தண்ணி ஊற்றி வெந்த உடனே நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு லெமன் சைஸு, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிய இறக்கணும். இது நல்லா கொதிக்கட்டும். இது கொஞ்சோண்டு வெல்லம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்படியே இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுவோம். குழம்பு அட்டகாசமாக இருக்கும். நல்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு விட்டுக்குவோம். இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கிடுவோம். எவ்வளோ சூப்பராக
எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு.
இதை மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா வந்து இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சுண்டைக்காயில் வந்து எப்படி ஏதாவது வேறு ஏதாவது செய்யணுன்னா சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம்.